என்ன வளர்த்துக்கக்கூடிய ஒரு சுயநலமான ஒரு அரசு. நான் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு எப்படி நினைக்க முடியும்? அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க அவங்க வாய்ப்புக்காக இந்த மாதிரி ஆபாசமாக கவர்ச்சியாக உடைகளை போட்டுக்கிட்டு அவங்களுக்குள்ள ஒரு சண்டை நடந்துக்கிட்டு.
நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் chef வினோத்குமார். நாங்கள் இப்போ சோஷியல் டிஸ்டன்ஸில் இருக்கோம் அப்படிங்கிறதுனால மாஸ்க்கை கழட்டிக்கிறேன். இன்றைக்கி நம்மளுக்கு kitchen உக்கு யார் வந்திருக்காங்க, ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா திருமதி ராஜேஸ்வரி பிரியா மேம் இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மக்கள் அரசியல் கட்சியோட தலைவர். கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா 23 தொகுதியிலையும் வந்து சிறப்பாக போட்டி போட்டவங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம். வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கொரோனா காலகட்டத்தில் முகக்கவசம் மிக அவசியமானது. இருந்தாலும் நாங்கள் போதுமான சோஷியல் டிஸ்டன்ஸில் இருக்கோம். அதனால் நாங்கள் இதை கழட்டி வைக்கிறோம். இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி முக்கியமான தேவை வந்து நல்ல உணவு, ஆரோக்கியமான உணவு தான் இந்த கொரோனா காலகட்டத்துக்கு முக்கியமாக இருக்குது.
ஆரோக்கியமான உணவு. கண்டிப்பாக மேடம்.
அதனால் கண்டிப்பாகவே நம்ம செய்யக்கூடிய ஒரு உணவு வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் மேடம். ஆமாம் மேடம்.
எந்த வேலை வந்து கற்றுக்கலனாலும் சமையல் அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி, அதனால் 8 வயதிலிருந்தே எனக்கு அந்த ஆமாம் அந்த காரக்குழம்பெல்லாம் வைக்க தெரியும்.
ஓகே. 8 வயசுலேருந்து நீங்கள் சமைச்சு. ஓ
கொஞ்சம் சமையலில் ஆர்வம் அதிகமாகவே அதன் பிறகு அப்படியே நம்மளை டெவலப் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா ஒரு முறை செஞ்சு கொடுத்து அதை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷன் ஆகிடும்.
ஃபேண்டாஸ்டிக். ஓகே.
அது நல்லா இருந்துச்சான்னு தெரியல, ஆனால் வீட்டில் உள்ளவங்க நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதுக்காகவே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்ல சமையலில் ஒரு பிரியம் வந்துடுச்சு.
ஆமாம் ஆமாம். உணவுக்கு மட்டும் அந்த ஒரு பவர் உண்டு மேடம். நம்ம வந்து சமைச்சு 4 பேரை வந்து மகிழ்விக்கும் போது அவங்களோட அந்த பாசிட்டிவ் ஃபீட்பேக் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை அடுத்த லெவல் கொண்டு போயிடும்.
நிச்சயமா. ம் நிச்சயம்.
உணவுக்கு மட்டும் அந்த பவர் உண்டுங்கிறத நான் நம்புகிறேன்.
நீங்கள் நிறையாவே உணர்ந்திருப்பீங்க. நீங்கள் இந்த துறையில் பல சாதனைகளை பண்ணியிருக்கீங்க. இருந்தாலும் நம்மளோட பழைய முறையில் வந்து அந்த மண் சட்டியை பயன்படுத்தி சமைக்கிறதுல ஆரோக்கியமும் இருக்குது, சுவையும் இருக்குது.
ம். ஓ ஃபேண்டாஸ்டிக்.
அம்மிக்கல்லில் அரைக்கிறதுலையும் நம்ம மண் சட்டியில் ஒரு மீன் குழம்பு வச்சா அதோட சுவையே தனியாக இருக்கும்.
Okay okay.
காலப்போக்கில் எல்லாருமே அதை கடந்து வந்துட்டாங்க. ஆனால் இது வரைக்குமே எங்கள் வீட்டில் வந்து மண் சட்டியில் தான் சமைக்கிறோங்கிறத நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன்.
ம். ஆ. ஓ ஃபேண்டாஸ்டிக் மேம்.
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா நம்ம kitchen இல் ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு சிக்கன் கறி பண்ண போகிறோம். அது என்ன சிக்கன் கறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒமேக்ரான் சிக்கன். என்னடா ஒமேக்ரான் சிக்கன் சொல்கிறேன்னு பார்க்குறேன். பேண்டமிக்கில் சத்தான உணவுகள் வந்து சாப்பிடணுங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய மனசில் இருக்கிற ஒரு அடிப்படையான கருத்து. கால சூழ்நிலை காரணமாக நிறைய பேர் சத்தான உணவுகள் சாப்பிட்றதில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஷ் நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கணும்.
ஹெல்த்துக்காக ஆரோக்கியத்துக்காக ரொம்ப நிறைய யூஸ் பண்ணுறதில்ல.
சரி சரி மேடம். ஸ்பைஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க.
போதுமா?
ஆயில் உங்கள் விருப்பம் தான் மேடம்.
போதும். ம்.
ஸ்பைஸ் கொஞ்சம் ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க மேம். ஏலக்காய், கிராம்பு அங்கே இருக்குது.
ஓ, எத்தனை போட?
எவ்வளோ வேணாலும் போடலாம் மேடம், உங்கள் விருப்பம் தான் மேடம்.
எவ்வளோ எவ்வளோ சிக்கனு அது எவ்வளோ போடணும்?
இல்லை, அந்த சிக்கன் அளவுக்கு ஏற்ற மாதிரினா நான் ரெண்டு ரெண்டு போட்டால் போதும்னு நினைக்கிறேன்.
சிக்கன் வந்து ஆமாம்.
பட்டை பட்டை.
ஸோ பட்டை கொஞ்சமாக பட்டை ஆட் பண்ணுறீங்க. ஒரு 2 ஏலக்காய் போட்டிருக்கீங்க.
ம்
ஆயில் நல்லா சூடாகிட்டே இருக்குது.
ம்
கொஞ்சம் கிராம்பு.
ஏன்னா இப்போது கிராம்பு கொஞ்சம் எக்ஸஸாகவே போடுவோம். ஏன்னா கொரோனாவுக்கு கிராம்பு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க.
வாவ், ஃபேண்டாஸ்டிக்.
அதனால் கூட போட்டுக்குவோம்.
கிராம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நிறையவே இருக்குது.
கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலை
கருவேப்பிலை போட்டிருக்காங்க மேடம். அடுத்து கொஞ்சம் ஆனியன்ஸ் போடுறாங்க. எவ்வளோ வேணுமோ போட்டுருங்க மேடம்.
போதும். இதுவே அதிகம்தான். இல்லை, நீங்கள் சமைச்சு என்ன கொடுப்பீங்கன்னு பார்த்தா என்ன சமைக்க வச்சுருக்கீங்க, பரவாயில்ல.
நீங்கள் சமைக்கிறது வந்து
இது ஒரு புதிய அனுபவமாக இருந்தாலும் சமையல் எல்லாருக்குமே தேவையான ஒன்றுங்கிறதுனால.
சாத்தி ஆகிட்டு இருக்கு.
ம்
கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சாத்தியை நல்லா வதங்கணும்.
ஆமாம்,
இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு நல்லா ஸ்மெல் வந்துருச்சு, நல்ல மனம் இருக்குது. இப்போ டொமேட்டோஸ் ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோஸ் நல்லா வந்து மேஷ் ஆகணும். அப்போ தான் வந்து அது இருக்கிறதே தெரியாது.
டேஸ்ட்டுக்கு.
அது
இல்லை, அதை வந்து முழுவதுமாக எதிர்க்கிறேன் நான்.
ஓகே.
ஏன்னா மக்களுக்கு வந்து அந்த நேரத்தில் தேர்தல் சமயத்தில் ஒரு திருவிழா மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த பணத்தை வாங்கிக்கிறதும், ஒரு 10 நாள் அவங்களோட சேர்ந்து தேர்தல் பணியாற்றினா டெய்லியும் ஒரு மது பாட்டில் கிடைக்கும், பிரியாணி கிடைக்கும்.
ம் ம் ம்
அப்போ அந்த தேர்தலை வந்து அவங்க திருவிழா மாதிரி நினச்சிக்கிட்டு வாக்குகளை வித்துடுறாங்க, அவங்களும் வாங்கிக்கிறாங்க.
ஓகே ஓகே. அவங்களோட உரிமையாக அவங்க பார்க்கறது கிடையாது.
ஆமாம், இங்கே வந்து ஓட்டு வந்து வாங்க தான் படுது. நம்மளோட பிரச்சனைகள்லாம் நிரந்தரமாக தீர்றதுக்கு தான் அரசியல் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியறதில்ல.
ம் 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 ம்
இந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து நிச்சயமாக அறிவாளியாக தான் இருக்காங்க. இப்போ வளர்கிற பிள்ளைகளாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த பழக்கம் அடியோடு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் அடுத்த தலைமுறைகள் வந்து கொஞ்சம் வேற. ம்
அடுத்த தலைமுறைக்காக தான் இப்போ நான்லாம் காத்திருக்கேன்.
ரொம்ப இன்ஸ்பைரிங்காக ஒரு மற்றவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கீங்க மேடம்.
நிச்சயமாக இல்லை, நமக்கு நோக்கம் என்னென்னா உண்மையிலேயே நமக்கான ஒரு 2 விதமான அரசியல் இருக்குது.
ம்
ஒன்று வந்து எனக்கான என்னுடைய என்னை மட்டும் யோசித்து நான் வளர்ந்தணும், நான் எம்எல்ஏ ஆயிடணும், மினிஸ்டர் ஆயிடணும், எம்பி ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வளர்த்துக்கக்கூடிய ஒரு சுயநலமான ஒரு அரசியல், அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு.
ம் ம் ஓகே.
இன்னொன்று வந்து மக்களுக்கானது, மக்களுக்கு நல்லது செய்யணும்.
ம் ம் ம்
உண்மையிலேயே நம்ம வந்து இப்போ பணம் கொடுத்து நான் ஒரு 6 கோடி 7 கோடி செலவு பண்ணி ஒரு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றேன்னா திரும்ப அந்த பணத்தை எடுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பேன்.
ம்
நான் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு எப்படி நினைக்க முடியும்?
ஆப்வியஸ்லி. ஆ
ஸோ அந்த கான்செப்டில் நான் மக்களுக்கான அரசியல், நான் வந்து மக்களை எந்த அளவு சென்றடைஞ்சு நம்மளை பிடிச்சி அவங்க தேர்வு பண்ணுனா நாம் பதவிக்கு வருவோம்.
ம் ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேடம், பிக் பாஸ் 5 முடிஞ்சு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் 6 வருது, அல்டிமேட்டு. ஸோ அதை பண்ணுறது வந்து ஒரு அரசியல் தலைவர் தான் ஹோஸ்ட் பண்ணுறாரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நான் ரொம்ப எதிர்ப்பு தான் தெரிவிச்சிட்ருக்கேன். ஏன்னா அதில் ஒன்றுமே இல்லைங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். நம்ம குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட நம்ம கற்றுக்காததை போயிட்டு யாரோ ஒரு 10 பேர் சேர்ந்து தங்கியிருந்தால் நிறைய நம்ம லேர்ன் பண்ணலாங்கிறது ஒரு முட்டாள்தனமான கான்செப்ட்டு.
ம்.
இன்னொன்று அடுத்த வீட்டை எட்டி பார்க்குற கான்செப்ட்.
ஓகே
அது வந்து நல்ல பழக்கமே கிடையாது.
ஓகே.
இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நம்ம நல்லது எதையாவது விதைக்கணும். ஒரு அது தொலைக்காட்சி நிகழ்ச்சியாக இருந்தால் கூட பொழுதுபோக்கையும் அந்த நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு பயனுள்ள வகையில் இருக்கணுமே தவிர இது மாதிரி குடும்பத்தை கெடுக்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணக்கூடாது.
ம். ஓகே.
அதுலேருந்து நிச்சயமாக வழியில் வந்தால் ஒரு குடும்பம் பிரிஞ்சிருது.
கண்டிப்பாக.
அது ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு நிகழ்ச்சி. அதாவது கலாச்சார சீரழிவு அப்படி தான் சொல்லணும்.
இது வந்து ஒரு கமர்ஷியலான ஒரு பதிவுன்னு நினைக்கிறீங்களா மேடம்?
இல்லை, முழுவதுமாக வர்த்தக ரீதியான மக்களை பாழாக்கக்கூடிய அந்த 1 மணி நேரம் 1.5 மணி நேரங்கிறது வந்து முழுவதுமாக வேஸ்ட் டைம்.
ம்.
பிக் பாஸ் ப்ரோக்ராமை நான் என்ன சஜஸ்ட் பண்ணேன்னா, விவசாயம் பண்ணுற மாதிரி காட்டுங்க, பிரபலங்களெல்லாம் ஒரு விவசாய நிலத்தை களைச்சிட்டு போயிட்டு அங்கே தங்க வச்சு விவசாயம் எப்படி பண்ணுறது, ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ளே பண்ணக்கூடிய விவசாயங்களும் இருக்குதான்.
ம். ஓகே ஓகே. ம். ம். ஓகே.
அதை நீங்கள் பற்றி சொன்னால் ஓரளவுக்கு ஒரு வளர்ச்சியை நம்ம யங்ஸ்டர்ஸ்க்கு.
ஒரு நல்ல ஒரு கருத்தை சொல்கிற மாதிரி இருக்கும் மக்களுக்கு.
ஆமாம், ஏன்னா பிரபலங்களை நீங்கள் வந்து நல்ல விதமாக பயன்படுத்தலாம். அவங்கள சொல்லி குற்றம் இல்லை. அதாவது அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க அவங்க வாய்ப்புக்காக அவங்களுடைய எதிர்காலத்துக்காக நினச்சி வர்றாங்க.
ம்.
இது வந்து அந்த I think எண்டோமல் ஷைன் நிறுவனத்தை தான் சொல்லணும். எல்லாத்தையுமே வர்த்தக ரீதியாக மக்கள் வந்து இதை ஏற்றுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க.
ம்.
நீங்கள் மக்கள் நல்லதை ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகளை நடத்தலைங்கிறதையும் ஒத்துக்கணும். நாம
ம். உண்மைதான்.
எப்போவுமே நம்ம வந்து மக்கள் பக்கம் குறைகளை எத்தனையோ நல்ல நல்ல youtube சேனலில் நிறைய வியூவர்ஸ் இருக்காங்க.
ம்.
நல்லதை பார்க்கறதுக்கு இங்கே ஆட்கள் இருக்காங்க தானே. அப்போ நீங்கள் சுலபமான வழியில் ஒரு ஒரு பணத்தை ஈட்டணும்.
ம்.
இது மாதிரி ஆபாசமாக கவர்ச்சியாக உடைகளை போட்டுக்கிட்டு அவங்களுக்குள்ள ஒரு சண்டை நடந்துக்கிட்டு அதையெல்லாம் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்போ நமக்கு ஈஸியாக முடிஞ்சிருது வேலைன்னு நினைக்கிறாங்க.
ம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டொமேட்டோலாம் நல்லா மேஷ் ஆகிடுச்சு பியூரேவாக வந்து. இடைகளில் வந்து உங்களோட கருத்துக்களோட வந்து பார்த்திங்கன்னா சமையல் வந்து ரொம்பவே சுவையாக இருக்குன்னு சொல்லலாம். ஒமேக்ரான் ஸ்பைஸ் வந்து நாங்களே வச்ச பேர் தான் இருக்குது. ஏன்னா வந்து நல்ல விஷயங்கள் எல்லாமே இருக்குது. நம்ம இந்தியன்ஸ்
நீங்கள் சொல்லக்கூடிய கிராம்பு இதெல்லாமே சீரகம், கிராம்பு, மிளகு அது ஒரு மருந்தாகவே இருக்கும்.
நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம தொண்டைக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
ஆமாம், பரவாயில்ல. ஒரு chef வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்து நான் ஒரு டிஷ் பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். நான் இது மாதிரி நிகழ்ச்சியிலலாம் நான் கலந்துக்கிட்டதில்லை. இதுதான் முதல் முறை.
ஆமாம், எங்களுக்கே இது ஒரு வித்தியாசமாக நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி மேடம். ஒமேக்ரான் ஸ்பைஸ் வந்து பயங்கரமான ஃப்ளேவர் இருக்குது மேடம். எனக்கே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது. உங்களுக்கு அது ஃபீல் ஆகுதா மேடம்?
ரொம்ப நல்லா இருக்கு.
ஓ
ரொம்ப பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கு, ஸ்மெல்லும் நல்லா இருக்கு. சிக்கனை வேக வச்சிடணும்.
ஆமாம், நல்ல ப்ரௌனிஷாக இருக்குது.
ஆமாம்,
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் மேடம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சிக்கனை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். நல்லா வாஷ் பண்ணியிருக்கு, ஃப்ரெஷ் சிக்கன். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இது நாட்டுக்கோழி.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம் மேம். இப்போ இதுக்கு இடையில வந்து ஒரு சின்ன ஒரு கேள்வி மேடம்.
ஓகே. ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ரெகுலர் கிளாஸஸ் இல்லாமல் கல்வி நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸாக வந்துருச்சு.
ம்
இப்போ எல்லோரும் ஆன்லைன் கிளாஸஸ் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் ம்.
இப்போ ஆன்லைனில் வந்து படிக்கிற அந்த அதுக்கு தனியாக வந்து ஒரு பேரே இருக்குது, கோவிட் பேட்ச்னு சொன்னாங்க. இப்போ ஒமேக்ரான் பேட்சா நீங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க மாணவர்களை.
இல்லை, கண்டிப்பாகவே இது வந்து ஆபத்தானதாக தான் பார்க்குறேன். அவங்களோட அறிவாற்றல் குறைவாக தான் இருக்கும். இப்போ என்னுடைய குழந்தைகளாக இருந்தாலும் நம்ம கவனிக்கிறோம், அவங்க ரெகுலர் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது அவங்களோட நாலேஜ் வந்து வேறு மாதிரியும், ஆன்லைன் கிளாஸில் கவனம் செலுத்த மாட்றாங்க.
ம்
அவங்களால எவ்வளவு நேரம் அந்த இன்வால்மெண்ட் கொடுக்க முடியும்னா கண்டிப்பாக முடியாது.
புரியுது. இன்வால்மெண்ட் இல்லை. ம்
என்னதான் இருந்தாலும் பள்ளி பருவத்தில் உள்ள மாணவ மாணவிகளால் அது முடியாது.
புரியுது.
இது வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. அவங்க அறிவாற்றல் குறைஞ்சு தான் காணப்படும்.
ம்
அதுக்கு ஃபேமிலியில் பெற்றோர்கள் தான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். என்னென்னா, நாம் கூட இருந்து கொஞ்சம் பொதுவாக பொது அறிவாக இருக்கட்டும், அந்த அறிவு சார்ந்த நிகழ்ச்சிகளையே பார்க்க வைக்கணும்.
ம் ஓகே.
ஏன்னா இப்போ எல்லாம் இந்த பொழுதுபோக்கு சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கு வேறு ஈஸியாக போயிடுறாங்க.
இம்பார்ட்டன்ஸ் நிறைய கொடுக்குறோம்.
ஆமாம், அவங்க ஃபோன் பயன்படுத்தி பழக்கப்பட்டதுனால அவங்களுக்கு என்னென்னா, அந்த youtube ல வரக்கூடிய நிறைய பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கவனம் அதிகமாக போகுதே தவிர படிப்பு சம்மந்தமாகவோ அறிவு வளர்ச்சி சம்மந்தமாகவோ அவங்களுக்கான அந்த பாதை இல்லாமல் போயிடுது.
ம் ம்
இன்னும் இந்த ஆபாசமாக சில பேர் வேறு அந்த பதிவுகள்லாம் போடும்போது அதுவும் அந்த குழந்தைங்களோட மனநிலையை மாற்றுது. இது எல்லாமே வந்து பெற்றோர் கண்காணிப்பில் வச்சு பார்த்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது ஒரு அச்சமான சூழ்நிலை தான். ஏன்னா அவங்க
எவ்வளோ பெற்றோருக்கு வந்து அதை கண்காணிச்சுட்டே இருக்க முடியும், அதுவும் ஒரு கேள்விக்குறி தான் மேடம்.
கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். இருந்தாலும் வேறு வழி இல்லை. நம்ம குழந்தைகள் தான் நமக்கு அடுத்த எதிர்காலமே. எல்லா பெற்றோர்களுக்குமே குழந்தைகள் தான் எதிர்காலம்.
கண்டிப்பாக
அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மாறி மாறி, ஒன்று அப்பா அல்லது அம்மா, அப்படி மாறி மாறி இருந்து பிள்ளைகளோட அந்த ஃபோன் பயன்படுத்தும் போது கண்காணிக்கணும். அவங்க அறிவு வளர்ச்சிக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளோதான்.
நல்லது மேடம்.
ஏன்னா ஆன்லைன் கிளாஸ் தவிர்க்க முடியாததாயிடுச்சு. நான் ஆன்லைன் கிளாஸை எதிர்த்த ஆளு தான். ஆன்லைன் கிளாஸ் வேண்டாம், அதுக்கு வந்து நீங்கள் வந்து முன்னாடி படித்த வகுப்போட பாடத்தையே திரும்ப படிக்க சொல்லிடுங்க, நடத்தி முடிச்சதை திரும்ப படிக்க சொல்லிடுங்க, அதற்கான தேர்வை வைங்க, அப்படி தான் நான்லாம் சொன்னேன். ஏன்னா இதில் வரப்போகிற விளைவுகள் அவங்களோட கண் பார்வையிலேருந்து மூளை வரைக்கும் வந்து வேறு மாதிரியான ஒரு கண்டிஷனுக்கு போயிடும்.
ம் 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 ம்
அவங்க ஃபிசிக்கல் ஒர்க்கே இல்லை. இப்போ ஓடி விளையாட எந்த குழந்தையுமே விருப்பப்படுறதில்ல. உட்காந்துட்டே விளையாடணும்னு நினைக்கிறாங்க. அதனால ஒபிசிட்டி, உடல் பருமன் அதிகமாயிடுது, நிறைய நோய்கள் வந்துடுது, அவங்களோட ஆயுட்காலமே குறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம பெற்றோர் தான் அவங்கள எந்த அளவுக்கு நம்ம ஓட வைக்கணும், விளையாட வைக்கணும், ஃபிசிக்கல் ஒர்க் பண்ண வைக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
ம்
ஏன்னா இப்போ பெற்றோர்களும் ஃபோனுக்கு அடிமையாயிட்டாங்க.
ஆமாம் மேம்.
ஸோ இந்த ஃபோன் அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளேயுமே ஒரு தாக்கத்தை உருவாக்கும்.
ஆமாம், பெற்றோர்களும் சேர்ந்து அவங்களோட படிக்கிற நிலைமை ஆயிடுச்சு.
இல்லை, அந்த அடிமையாயிட்டாங்க. ஏதோ ஒன்று அந்த ஃபோன்லேயே என்கேஜ் ஆகுறாங்க. கொஞ்சம் ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணுறதுக்கு வாக்கிங் போகிறப்ப குழந்தைங்களையும் கொஞ்சம் கூட்டிகிட்டு போய், என்ன கால சுச்சுவேஷனாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளனாவது ஒரு வாக்கிங் பண்ணுங்கள்.
புரியுது.
வெளியில் போக முடியலன்னா ஃபிசிக்கல் ஒர்க் ரொம்ப முக்கியம். ரொம்ப அருமையாக இருக்குது அந்த ஒமைக்ரான் மசாலா.
ஆ
உண்மையாகவே ரொம்ப நல்ல ஸ்மெல்லு.
பயங்கரமாக இருக்கு. அதாவது ஒரு விஷயம், நல்ல விஷயங்கள் எப்போதுமே நம்மளை சுற்றி இருக்கோம், நம்ம பார்க்க மாட்டோம்னு சொல்லுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ஸோ அந்த மாதிரி நல்ல ஸ்பைசஸ் வந்து நம்மளை சுற்றி இருக்குது. ஆக்சுவலி அதை பதிவு பண்ணுறது தான் இந்த ஒமேக்ரான் ஸ்பைஸ்.
ஆமாம். கண்டிப்பாக chef, இது உங்களை மாதிரி எல்லாருமே யோசிக்கணும்னு நான் விரும்புகிறேன். எல்லா செஃப்புமே வந்து இது மாதிரியான ஒரு இல்லை.
இல்லை, இது வீட்லேயே பண்ணலாம் மேடம். எல்லா நம்ம வீட்டில் நம்ம kitchen இல் இருக்கிற ஸ்பைசஸ் தான் அது.
ம்,
அதை கரெக்டாக சரியான முறையில் தேர்ந்தெடுத்து நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணுறோம், வேறு ஒன்றும் இல்லை.
ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you.
நான் குழந்தைங்களுக்கு சுலபமான முறையில் நம்ம அந்த மிளகு, கிராம்பு அதோட சத்தெல்லாம் நம்ம கொண்டுட்டு போயிடுறோம்.
முக்கியத்துவத்தை நம்மளோட நிகழ்ச்சி அறுசுவையும் அரசியல்வாதிகளும்ங்கிற நிகழ்ச்சியில் இருக்கோம்.
ஆமாம்,
இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வீரமங்கை வேலு நாச்சியார் அவங்களோட பற்றின கருத்து வந்து உங்கள் பார்வையில் எப்படிங்கிறத சொல்லுங்கள்.
நிச்சயமாக அவங்கெல்லாம் வீரமங்கை வேலு நாச்சியார் அப்படின்னு பேரை சொல்லும் போதே ஒரு வீரம் வந்துடுது. அவங்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். என்னை மாதிரி இப்போ பொதுத்தளத்தில் வந்து நாம் போராடி வரணும், மக்கள் மத்தியில் மக்களுக்காக பணியாற்றணும் அப்படிங்கிற ஒரு நபராக நாம் இருக்கோம்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன் உதாரணமாகவும் இன்ஸ்பிரேஷனாகவும் ரோல் மாடலாகவும் இருக்காங்க அவங்க. 17ஆம் நூற்றாண்டுலேயே வந்து பிரிட்டானிய கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போராட்டம் பண்ணவங்க.
ஓகே.
அவங்கள மாதிரி ஒரு வீர மங்கையாக இன்னும் பல வரலாறுகளை அடுத்தடுத்த தலைமுறையில் உள்ளவங்களும் உருவாக்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஊழலாக இருக்கட்டும், இன்றைக்கி இருக்கக்கூடிய இன்றைக்கி எல்லா இடங்களிலும் ஊழல் பரவி கிடக்கு.
ம்
இன்றைக்கி அழிக்கப்பட வேண்டியது அதுதான்.
ஓகே.
அதுக்கு வந்து இந்த பெண்கள் எல்லாருமே வீரமங்கை வேலு நாச்சியார்கள் போல மாறி இதை எதிர்த்து போராடணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை.
வீரமங்கையா வரணும்.
அவர்களோட நினைவில் தான் நாங்களாம் செயல்பட்டுட்டு இருக்கோங்கிறதை நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒமேக்ரான் சிக்கன் வந்து நல்லா cook ஆயிருச்சு. சிக்கன் வந்து இயல்பாகவே வந்து சாஃப்ட் மீட் அப்படிங்கிறதுனால நல்லாவே cook ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் மேடம்.
ஓகே.
ரொம்ப ரொம்ப மணமாக இருக்குது.
ஆமாம், சாப்பிட தூண்டுது. ஆமாம்,
ஒமேக்ரான் ஸ்பைஸ் வந்து ஒரு பயங்கரமான சிக்னேச்சர் ஸ்பைஸ்ன்னு சொல்லலாம். அதுவும் அதை வந்து நீங்கள் சமைக்கும் போது இங்கே வந்து இன்னும் மனம் ஜாஸ்தியாக இருக்குது.
நீங்கள் சொல்ல சொல்ல நான் சமைச்சிருக்கேன். நிச்சயமாக நல்லாயிருக்கும். அதனால் ஓகே
கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணுறோம். ஸோ இது வந்து இப்போ ஒரே ஒரு கொதி மட்டும் வரணும். வந்தோடனே இறக்கிற வேண்டியதான்.
ஓகே. மிக பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒமேக்ரான் சிக்கன் வந்து ரொம்ப கிரேவி கன்சிஸ்டன்சிலையும் இருக்கக்கூடாது.
நிச்சயம்.
நார்மலாக உங்களை நிறைய இன்டர்வியூ பண்ணியிருப்பாங்க, நிறைய இன்டர்வியூ போய் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. ஸோ நாங்கள் சமைக்க கூப்பிட்டு கூட நீங்கள் வந்து பெருந்தன்மையாக.
இப்போ இவ்வளவு தைரியமாக ஒரு அரசியல்வாதியை அழைத்து ஒரு அறுசுவை படைக்க வைக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களோட கான்செப்ட் வாழ்க.
நன்றி மேடம்.
எல்லாருக்கும் நன்றி.